இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடைசியாக எல்லாத்துலேயும் வந்து முடிச்சிருக்கிறது வந்து நம்ம ப்ளூ கலரில் முடிச்சிருக்கோம். ஸோ வந்து பேஸ் முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஹைட்டில் ஸ்டார்ட் பண்ணும் பொழுது சாண்டில் கலர் ஒயர் வந்து எடுத்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ நமக்கு ரோலில் இருக்குது இல்லைங்களா, அந்த சாண்டில் கலர் ஒயரை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு எந்த இடத்துல வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். சரிங்களா? இதுக்கு வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டு தான் நான் போட போகிறேன். இப்போ பேஸுக்கு எப்படி பின்னிட்டு வந்தோமோ அதே போல் நம்ம பின்ன வேண்டியதான். கார்னர் டேர்ன் பண்ணுற இடத்துல நான் உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? இந்த ப்ளூ கலர் ஒயரை எடுத்து விட்டுருங்க. ஏன்னா அடுத்த லைனுக்கு வந்து நம்ம ப்ளூ கலர் ஒயர் வச்சு போடணும் இல்லைங்களா, அதனால் சாண்டில் கலர் ரன்னிங் ஒயரை வச்சும் மட்டுமே வந்து நம்ம பின்னுறோம். சரியா? இப்போ இவ்வளோ தூரம் பின்னிட்டு இந்த இடம் பின்னும் பொழுது காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த இடம் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். இவ்வளோ தூரம் வரைக்கும் நான் சாண்டில் கலர் ஒயர் வச்சு பின்னியிருக்கேன். இப்போது நம்ம ஒரு ஒரு ஒயரை வந்து எடுத்து விட்டுட்டு நம்ம பின்னுவோம். ஆனால் வந்து கார்னரில் வந்து நமக்கு வந்து ரெண்டு ப்ளூ ஒயர் இருக்கும். ஏன்னா வந்து கார்னர் நாட்டில் வந்து ரெண்டு ப்ளூ ஒயர் இருக்கும். ஸோ அதில் ஏதாச்சும் ஒரு ஒயர், அதாவது இந்த ஒயரை கட் பண்ணிக்கலாம். நமக்கு சைடில் வரும் இல்லைங்களா, அந்த ஒயரை வந்து கொஞ்சம் தூரம் விட்டு கட் பண்ணி விட்டுருங்க. நாலு சைடுமே இதே போல் தான் பண்ணணும். நீங்கள் பேஸ் முடித்ததுக்கு அப்புறமே வந்து கட் பண்ணி சொருகிறா இருந்தாலும் சொருகி விட்டுருங்க. இப்போது நமக்கு சைடில் இருக்கிறதுல ஒரு ஒயரை வந்து நான் கட் பண்ணி விட்டுட்டேன் கொஞ்சம் தூரம் விட்டு. அதே போல் இந்த சைட்லையும் நமக்கு வந்து கார்னரில் வந்து ஒரு இப்போ ப்ளூ கலர் நம்ம எடுத்திருக்கோம் ஃபஸ்ட் கலராக. ஸோ ப்ளூ கலரில் வந்து ரெண்டு ஒயர் நமக்கு நிற்கும். ஸோ அதில் வந்து ஒரு ஒயரை கொஞ்சம் தூரம் விட்டு கட் பண்ணிங்க. ஏன்னா அதை வந்து நம்ம சொருகி விட போகிறோம். சரியா? இப்பையும் இந்த ஒயரை நம்ம கட் பண்ணுறோம். நாலு சைடும் நாலு ஒயர் வந்து நம்ம கட் பண்ணிவிடுவோம். இப்போ இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த நாட்டில் ரெண்டு ஒயர் இருக்கும். கார்னரில் மட்டும்தான், வேறு எந்த இடத்துலையும் வந்து நம்ம ஹைட்டில் பின்னும் பொழுது சேஞ்ச் பண்ணலை. இப்போ என்ன பண்ணுங்க, உங்களுக்கு எந்த இடம் வாட்டமாக இருக்கோ ஒரு நாலு முடிச்சுக்கு அஞ்சு முடிச்சுக்கு வந்து அந்த கட் பண்ண ஒயரை வந்து சொருகி விட்டுருங்க.
நாலு சைடுமே அதே போல் நம்ம வந்து சொருக்கிடலாம். இப்போ வந்து நமக்கு வந்து சாண்டில் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு பின்னி விட்டோம் இல்லைங்களா? இப்போது இந்த சைடு ஒரு ப்ளூ தான் இருக்கும். ஸோ அதை அப்படியே மேலே தூக்கி விட்டுட்டு இப்போது சாண்டில் கலர் ரன்னிங் ஒயர் வச்சு நம்ம பின்னணும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பின்னுற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து நம்ம ஒரு ஒயரை வந்து கட் பண்ணி விட்டுருக்கோம். ஸோ நமக்கு வந்து கேப் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதில் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பின்னணும். சரிங்களா? கொஞ்சம் இது மாதிரி வரும். இந்த ஒரு சுத்துக்கு மட்டும்தான் இப்படி இருக்கும். அடுத்ததெல்லாம் வந்து நமக்கு சரியாயிடும். ஓகேவா? இப்போது ப்ளூ கலர் ஒயரை எடுத்து விட்டுருங்க. அடுத்து வந்து சாண்டில் கலரு நாட்டு. இப்போ நாலு சைடுமே நம்ம வந்து ஒரு ஒயர் வந்து நம்ம சொருகிடணும் உள்ளுக்குள்ளே. சரியா? இந்த சைடும் நான் சொருகி விட்டுறேன் பாருங்க. உங்களுக்கு எந்த சைடு வாட்டமாக இருக்கோ அது போல் சொருகிக்கோங்க. ஓகேவா? நீங்கள் இங்கே உள்ள ஒயர் வந்து கட் பண்ண வேணாம். நமக்கு சைடில் வரும் இல்லைங்களா, அதே கட் பண்ணுங்கள். அதுதான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான். ஓகேவா? எக்ஸ்டென்ஷனாக கட் பண்ணி விட்டுருங்க. இப்போது ஒரு சுற்று ஃபுல்லாகவே இப்போ அது போல் தான் நம்ம பின்ன போகிறோம். ப்ளூ கலர் ஒயரை எடுத்து விட்டுட்டு சாண்டில் கலர் ஒயரோட மட்டும் நம்ம வந்து நாட் போட்டுட்டு வர போகிறோம். இப்போ நாலு கார்னர்லேயும் நான் பின்னிட்டு இப்போ ஸ்டார்ட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த இடம் வரைக்கும் நான் பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இங்கே வந்து நம்ம வந்து ஏணிப்படி முடிச்சு போடணும். ஏணிப்படி முடிச்சு போட்டு போட்டால் தான் இந்த basket வந்து நல்லாயிருக்கும். நமக்குமே ஏணிப்படி முடிச்சு ஈஸி தான் இல்லைங்களா? ஸோ அதனால் ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். கார்னரில் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பின்னுற மாதிரி இருக்கும். மற்றபடி வேறு எந்த இப்போ பாருங்க, இது வந்து செகண்ட் கார்னர் வந்து டேர்ன் பண்ணுறோம். இந்த இடத்துலையும் வந்து ஒரு ஒயர் கட் பண்ணி விட்டு நான் சொருகி விட்டுட்டேன் இல்லைங்களா. இப்போது ஒரு ப்ளூ கலர் மட்டும் இருக்கும். அதை அப்படியே மேலே தூக்கி விட்டுட்டு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் பின்னணும் கார்னர் மட்டும். ஓகேங்களா? இதே மாதிரி நாலு கார்னரும் நம்ம பின்னணும். இப்போ அடுத்து நம்ம வந்து ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் வச்சு பின்னுவோம் இல்லைங்களா, அதில் இருந்து கரெக்டாக இருக்கும் நமக்கு. இந்த ஒரு சுத்துக்கு மட்டும்தான் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பின்னுற மாதிரி இருக்கும். மற்றபடி வந்து அடுத்தடுத்த லைன் வந்து நமக்கு கரெக்டாக தான் வரும். சரியா? இப்போ நான் ஃபுல்லாக பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? இப்போ பாருங்க, ஒரு சுற்று பின்னியாச்சு. நம்ம ஸ்டார்ட் பண்ண இடம் இருக்குது இல்லைங்களா, இதுக்கிட்ட வந்து நம்ம பின்னிட்டோம். இப்போ இந்த சின்னதாக ஒயர் விட்டுருந்தோம்ல, அதை வந்து ரெண்டு நாட்டுக்கு வந்து பின்பகுதியில் சொருக்கி விட்டுட்டேன். இப்போது இந்த ப்ளூ கலர் ஒயரை அப்படியே மேலே எடுத்து விட்டுட்டு நம்ம எப்போதும் போடுற மாதிரி ஏணிப்படி முடித்து போட போகிறோம். லூஸ் பண்ணிட்டேன். இந்த இடம் எடுத்து விட்டுட்டோம். ரன்னிங் ஒயரை ஆப்போசிட் டைரக்ஷனுக்கு கொண்டு வந்தாச்சு. கொண்டு வந்து இந்த கேப்பில் கொடுக்க வேண்டியது தான். கொடுத்துட்டு இப்போ நம்ம லூஸ் பண்ணோம் இல்லைங்களா, அதில் அப்படியே உள்ளுக்குள்ளே கொடுத்து தூக்கி விட்டுருங்க. ரொம்ப ஈஸி தான். இப்போ வந்து அப்படியே டைட் கொடுத்துடலாம். இப்போ வந்து அந்த ஒயிட் கலர் ரன்னிங் ஒயர் பார்த்திங்க அப்படின்னா அப்படியே பேக் சைட்லேயே இருக்கும். சரியா? இதை அப்படியே விட்டுருங்க. ஏன்னா நம்ம அடுத்து மேலே ஒரு லைன் பின்னும் பொழுது அப்படியே எடுத்து நம்ம பின்னிக்கலாம். சரியா? இப்போது அடுத்து இது அப்படியே இருக்கட்டும். ப்ளூ கலரு ரன்னிங் ஒயர் எடுத்து நம்ம பின்ன ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். எந்த இடத்துலேருந்து வேணாலும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணி நம்ம வந்து பின்ன வேண்டியது தான். இதுலேருந்து ஒரு நாலு நாட்டு விட்டு நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஒயிட்டே சாரி சாண்டில் எப்படி ஸ்டார்ட் பண்ணமோ அதே போல் இப்போ இங்கே ஸ்டார்ட். இப்போது சாண்டில் கலர் ஒயரை இப்படி மேலே எடுத்து விட்டுட்டு வெறும் ப்ளூ கலர் ஒயரில் மட்டும் நம்ம நாட்ஸ் போட்டுகிட்டே வரணும். இப்போ ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னி கொண்டு வந்துட்டு காட்டுறேன். கார்னர்லாம் நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு லைன்லேயே வந்து கார்னர் திருப்பிட்டோம் இல்லைங்களா, அதனால். சரிங்களா? இப்போ வந்து ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னி கொண்டு வந்துட்டு இந்த இடம் பின்னும் பொழுது காட்டுறேன். அடுத்து நம்ம உள்ளுக்குள்ளே இருக்கிற சாண்டில் கலர் ஒயரை வந்து எடுத்து அடுத்து ஹைட்டில் எப்படி பின்னுறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். சரியா? இப்போ பாருங்கள், ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் வச்சு ப்ளூ கலர் ஒயரில் மட்டும் நாட்ஸ் போட்டு ஒரு சுற்று பின்னி கொண்டு வந்துட்டேன். இப்போ இந்த சின்னதாக ஒயர் விட்டுருக்கோம் இல்லைங்களா, அதையும் வந்து சொருக்கி விட்டுடலாம். எப்போதும் நம்ம நார்மல் நாட்டுக்கு போடுறோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான். basket வந்து பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா, கேப்பே இல்லாமல். இப்போது ஒயிட் கலர் எடுத்து விட்டுட்டு இப்போ இந்த நாட்டில் வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டுடலாம். யூஸ் பண்ணி இதை தூக்கி விட்டு ஒயரை ஆப்போசிட் டைரக்ஷன் கொண்டு வந்து இதில் வந்து அப்படியே எடுத்து விட்டுருங்க. டைட் கொடுத்துட்டேன். இப்போது ப்ளூ கலர் ஒயரு அப்படியே பின்பக்கம் இருக்கட்டும். இப்போது பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா சாண்டில் கலர் ஒயர் இருக்குது. அதை வந்துட்டு ஆஃப் ஒயிட் மாதிரி இருக்குது. நான் சில இடத்துல சாண்டில்னு சொல்கிறேன், சில இடத்துல ஒயிட்டுங்கிறேன். அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து பின்ன ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஒரு சுற்று வந்து இந்த ஆஃப் ஒயிட்டையும் ஒரு சுற்று பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ கலரையும் வச்சு பின்னுங்க. சரியா? நான் கொஞ்சம் தூரம் வரைக்கும் பின்னிட்டு காட்டுறேன். இப்போ ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னி கொண்டு வந்தோன்னா இங்கே ஏணிப்படி முடிச்சு போட்டுட்டு இந்த ஒயிட் கலர் ஆஃப் ஒயிட்டை அப்படியே விட்டுட்டு ப்ளூ கலர் ஒயரு பேக் சைடில் இருக்குது இல்லைங்களா ரன்னிங் ஒயரு, அதை வச்சு பின்ன ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதே போல் கொஞ்சம் ஒரு ஒரு பத்து லைன் வந்து ஹைட்டில் நான் பின்னிட்டு காட்டுறேன். சரிங்களா? இப்போ பாருங்கள், பேஸ்கெட்க்கு வந்து நான் இந்த அளவு ஹைட்டு பின்னியிருக்கேன். இப்போ இதுலேருந்து தான் வந்து நமக்கு ஹைட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு லைன் வந்து பின்னியிருக்கேன். அதே போல் ப்ளூ கலர் பின்னியிருக்கேன். இப்போ பாருங்கள், இப்போ இது போல் இருக்குது. இதுக்கப்புறம் வந்து நான் வந்து ஹைட்டு ஃபுல்லாகவே பின்னிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த சாண்டல் கலர் ஒயர் இருக்குது இல்லைங்களா, ஆஃப் ஒயிட்டு, இதோட நான் வந்துட்டு ரன்னிங் ஒயர் வச்சு பின்னிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ ப்ளூ கலர் ஒயரை வந்து மேல் பகுதியில் எடுத்து விட்டுட்டு நம்ம வந்துட்டு வெறும் எந்த கலர் நம்ம ரன்னிங் ஒயராக வச்சு பின்னுறோமோ அதை வந்து நம்ம நாட் போடணும். சரிங்களா? இப்போது இதை அப்படியே எடுத்து விட்டுட்டு கண்டினியூவாக ஒரு லைன் வந்து இந்த ஒயிட் கலர் இந்த சாண்டில் கலர் வச்சு பின்னணும். அதே போல் பார்த்திங்க அப்படின்னா இப்போது இந்த சைடு இருக்குது ப்ளூ கலர். இப்போ இது அப்படியே பேக் சைடு இருக்குது இந்த ப்ளூ கலர் ரன்னிங் ஒயரு இந்த இருக்குது இல்லைங்களா. ஸோ இதை வந்துட்டு நான் ஒரு சுற்று ஃபுல்லாக பின்னி கொண்டு வந்து இந்த இடத்துல வந்து ஏணிப்படி முடிச்சு போட்டுருவேன். அதுக்கப்புறம் இந்த பேக் சைடில் இருக்கிற ப்ளூ கலரை வச்சு நான் வந்துட்டு ப்ளூ கலரு ஒயரோட மட்டும் நாட்ஸ் போடுவேன். சரிங்களா? இதே போல் நம்ம ஹைட் வந்து ஃபுல்லாக நான் பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நமக்கு இந்த அளவு வந்திருக்கு. ஃபுல்லாக பின்னிட்டோம் அப்படின்னா கூட வந்து நல்லா பெரிய கூடையாகவே வரும். சரிங்களா? இப்போ பாருங்கள், ப்ளூ கலர் ரன்னிங் ஒயர் வச்சு நான் பின்னிட்டு வந்தேன். எனக்கு வந்து ரன்னிங் ஒயர் வந்து தீந்துருச்சு. இப்போ வந்து நம்ம எப்படி ஒயர் ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னொரு ரோல் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து நான் வந்து இந்த பேப்பர் ரோலில் வந்து சுற்றி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து ஏன்னா வந்து நமக்கு ஏணிப்படி முடிச்சு போடுற இடத்துல தீந்து போச்சு அப்படின்னா நம்ம வந்துட்டு அப்படியே கட் பண்ணி விட்டுட்டு சொருகலாம். இது வந்து இடையில ஆக்சுவலி இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், இந்த லைன் ஸ்டார்ட் பண்ணது. பட் இந்த இடத்துல வந்து தீந்து போயிருக்கு. ஸோ இப்போ இப்படி பின்னிட்டு வரப்ப பாருங்களேன், இது மேலே இப்போ இவ்வளோ இது இருக்குது ஒயரு. இப்போ இந்த ஒயரை வந்து இது மேலே வச்சு நாட் போடலாம். ஒரு ரெண்டு முடிச்சு போடுற அளவுக்கு இருக்கும் பொழுதே நம்ம வந்து இன்னொரு ஒயரை மேலே வச்சு ஸ்டார்ட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து இந்த டவுட் நிறைய கேட்டிருக்கீங்க, நம்ம பின்னிட்டு வரும்பொழுது இந்த மாதிரி ஒயர் தீந்து போச்சு அப்படின்னா எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்னு. இது போல் நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்க, நீங்கள் நார்மலாக ரன்னிங் ஒயர் basket பின்னும் பொழுதும் உங்களுக்கு வந்து இது போல் ஒயர் தீந்துருச்சு அப்படின்னா இது போல் நாட் போட்டுக்கோங்க. நல்லா டைட்டாக போட்டுக்கோங்க. இப்போ இந்த கொஞ்சமாக விட்டுருக்கேன் இல்லைங்களா, இதை வந்து கட் பண்ணி விட்டுறணும் நம்ம. இப்போது மூணாவது முடிச்சு, சரிங்களா? மூணு முடிச்சுக்கு நம்ம இப்போது ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா, அந்த ஒயரை வச்சு ரெண்டு ஒயரும் சேர்ந்த மாதிரி வந்திருக்கு. இந்த இந்த இடத்துல நமக்கு தீந்து போச்சு. இப்போ இதை மட்டும் கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து நம்ம அப்படியே ரன்னிங் ஒயரை வச்சு பின்ன வேண்டியதான். எனக்கு வந்து சாண்டல் கலர் வந்து இந்த அளவு இருக்குது. இப்போ இந்த சாண்டல் தீர்ந்ததுக்கு அப்புறமும் நான் வந்து இதே போல் தான் வந்து ஜாயின் பண்ணி நம்ம வந்து பின்னுற மாதிரி இருக்கும். சரிங்களா? நான் இப்போ வந்து ஃபுல்லாக பின்னிட்டு காட்டுறேன். ஹைட் ஃபுல்லாகவே பின்னிடலாம். இந்த அளவு வந்திருக்கு. சரியா? இந்த அளவு வந்திருக்கு. ஹைட் வந்து இதுக்கப்புறம் ஃபுல்லாக பின்னிட்டு நான் காட்டுறேன். சரியா? சேண்டல் தீரும்போதும் இதே போல் நம்ம பின்னிட்டு ஹைட்டு பின்னி முடிக்கும் பொழுது ரெண்டு ஒயரையும் ஏணிப்படி முடிச்சு போட்டு ஃபினிஷ் பண்ணி கட் பண்ணி விட்டுடலாம். சரியா? இப்போ பாருங்கள், ஹைட்டு ஃபுல்லாகவே நான் பின்னிட்டேன். இந்த அளவு ஹைட் வந்திருக்கு. இதுக்கு மேலே வந்து நம்ம சொருகி விட்டுடலாம். இதுக்கு மேலேயும் ஒரு லைன் ரெண்டு லைன் பின்னலாம். நான் இதோட வந்து முடிச்சுக்கிட்டேன், ஏன்னா ஓரளவு நல்லாவே ஹைட் வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம சொருகி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், எல்லா இடமும் சொருகிட்டேன். இந்த இடம் மட்டும் எப்படி சொருகிறது அப்படின்னு சொருகி காட்டுறேன். நிறைய ஒயர் இருக்கும் பொழுது நமக்கு வந்து சொருகிறது அவ்வளோவா தெரியாது. அதனால எல்லா இடமும் சொருகிட்டு இந்த இடம் மட்டும் நான் சொருகிற காட்டுறேன். இப்போது இந்த நாட்லேருந்து ஒயர் வந்திருக்கு. ஸோ இந்த லைனை விட்டுட்டு இந்த லைனில் நம்ம சொருகணும். இந்த ஒயிட் கலர் ஒயர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லைனில் சொருகணும். ப்ளூ வந்துட்டு இந்த லைனில் சொருகணும். சாண்டில் கலர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லைனில் நம்ம சொருகணும். இப்போ பாருங்க, ஃபஸ்ட்டு வந்து ஒயிட் கலர் சொருகிடலாம். இந்த ப்ளூ கலரை வச்சுட்டு ஒயிட் கலர் மட்டும் சொருகிறேன். இப்போது இந்த நாட் இந்த லைனை விட்டுட்டு இந்த லைனை விட்டுட்டு இந்த லைனில் நம்ம சொருகணும். எப்போதும் ஒரு லைன் உள்ளுக்குள்ளே மடக்கி சொருகுவோம் இல்லைங்களா, அதே போல் தான்.
சரிங்களா? அதே போல் இதையும் வந்து இந்த லைனில் நம்ம சொருகிடணும். இன்னொரு லைனுக்கும் சொருகி விட்டுடலாம். இப்போது இந்த ப்ளூ கலர் இருக்குது இல்லைங்களா, ப்ளூ கலருக்கு இங்கே ஒரு லைன் இருக்குது. இந்த லைனை விட்டுட்டு இந்த லைனில் நம்ம சொருகணும். அப்போ தான் நமக்கு வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஒரு லைன் வந்து மடங்கி வரும். நீங்கள் சொருகிறது கரெக்டாக சொருகிக்கோங்க, இல்லைன்னா இந்த இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு grip இருக்காது, ஒரு மாதிரி வளைஞ்ச மாதிரியே இருக்கும். இப்போ பாருங்க, ஃபுல்லாகவே ஒயர்ஸ் வந்து சொருகிட்டு எக்ஸ்ட்ரா எல்லாம் கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ பேஸ்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகிடுச்சு. இனிமேல் இந்த பேஸ்கெட்க்கு வந்து நம்ம handle தான் போடணும். இப்போ பாருங்கள், இந்த பேஸ்கெட்க்கு வந்து நான் ஹேண்டிலும் போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ basket வந்து ஃபுல்லாகவே ஃபினிஷ் ஆகிடுச்சு. இதுக்கு வந்து நான் நாலு ஒயர் handle போட்டிருக்கேன். இதோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சரை அடியில் நாலு ஒயர் எடுத்து இந்த handle போட்டிருக்கேன். இந்த பேஸ்கெட்டுக்கு நம்ம வந்து நாலு ஒயர் handle போட்டோம்னா நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து கேப் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ நம்ம வந்து ரெண்டு ஒயர் ஹேண்டெல்லாம் போட்டோம் அப்படின்னா நிறைய உள் ஒயர் கொடுக்கணும். ஸோ இந்த கம்மியாக கேப் இருக்கிறதுனால நிறைய உள்ள ஒயர் கொடுக்கறதுக்கு இது போல் நாலு ஒயர் ஹேண்டிலே நம்ம வந்து போட்டுடலாம். சரிங்களா? நான் அதுக்காக தான் நாலு ஒயர் handle போட்டிருக்கேன். இந்த handle எப்படி போடுறது அப்படிங்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் இருக்குது. அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக இதை பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக போட்டுடலாம், பிகினராக இருந்தால் கூட. இதுக்கு வந்து உள்ளுக்குள்ளே வந்து நம்ம ஒயர்லாம் கொடுக்கல, பட் இருந்தாலும் இது வந்து ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். சரிங்களா? இந்த பேஸ்கெட்க்கு இந்த handle வந்து கரெக்டாக இருக்கும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த basket வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி வந்து சின்ன பேஸ்கெட்டாக நம்ம இதே மாடலில் போட்டிருக்கோம். இது கொஞ்சம் பெரிய basket. இந்த basket போட்டுட்டு பேலன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ப்ளூ கலரில் இந்த அளவு இருக்குது, சாண்டில்லையுமே இந்த அளவு இருக்குது. நான் வாங்கின ரோலில் இந்த அளவு இருக்குது. நீங்கள் வாங்குறதுல இதை விட அதிகமாகவும் இருக்கலாம், கம்மியாகவும் பேலன்ஸ் இருக்கலாம். இது வேறு basket போடுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து நாலு ரோல் நம்ம எடுத்து தான் போடணும். ஏன்னா வந்து அடுத்த ரோல் பிரித்து அதுலேயும் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த basket வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.